அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம விசுவாவசு தமிழ் புத்தாண்டு வருட பலன்கள் இதை வந்து பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு தமிழ் வருடம் முழுவதும் இந்த கோச்சார கிரகங்கள் எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்களையும் பார்ப்போம். காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம். ஏன் அப்படின்னா அந்த கிரகம்தான் உங்களின் அனுதினமும் அன்றாடமும் அணுவணுவான உங்களுடைய செயல்பாட்டுகளையும் உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களையும் நிர்ணயம் செய்கிறது. இன்னைக்கு என்ன கலர் சட்டை போடணுன்ற வரைக்கும் அதுதான் டிசைட் பண்ணும். அதுக்கு தெரியுமா சட்டை எடுத்து கொடுக்குமா கையில்? உங்களுக்கு தோணும் இதுதான் அப்படின்னு தோணும். அது தோண வைக்கிறது யாருன்னா அவர் தான். அது மாதிரி சகல விதமான விஷயங்களையும் உங்கள் வாழ்க்கையில் நடத்துவது யார் அப்படின்னா தசை நடத்தும் கிரகம்தான் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அந்த கிரகம் உங்கள் லக்னத்திற்கு யோகமானதாக நல்ல இடத்தில் அமர்ந்து, நல்ல இடம் கிடையாது, பன்னெண்டுல வா வீட்டில் எங்கே உக்காந்துருந்தாலும் சரிங்க, சுபத்துவமா அமர்ந்துட்டா போதும், எங்கேயாவது நவுத்தியாவது உங்களை வாழ வச்சிரும். நல்ல மதிப்பு மிக்க மரியாதை மிக்க வாழ்க்கையை கொடுத்துரும். புகழ், கௌரவம், அந்தஸ்து, நல்ல மனையாள், வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை எல்லாம் கிடைச்சிரும். மிக அற்புதமான வாழ்க்கையாக அமைந்துவிடும். உறவினர்கள் மத்தியில் மிக புகழ்மிக்க முதன்மையானவராக திகழ வைக்கும் மதிப்பு, மரியாதை இது எல்லாத்தையுமே கொடுத்தோம். அந்த கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு கொடியவரோடு சேர்ந்து சேராதவரோடு சேர்ந்து கொடியவர்களின் பார்வை பெற்று சுபத்துவத்தை இழந்து பாவப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் அந்த கிரகத்தின் பாவத்தன்மைக்கு ஏற்க ஏற்ப உங்களுக்கு துன்பமே அருளப்படும் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். முழுவதுமாக பாவப்பட்டிருக்கும் பட்சத்தில் சிறைக்கு செல்வதற்கு நிகரான துன்பத்தை கொடுத்துவிடும். வாழ்க்கை வெறுத்து போகும். ஏண்டா பிறந்தோன்ற மாதிரி ஆயிடும். கடனாளி ஆகுதல், வீட்டை விட்டு பிரிதல், மனச்சங்கடத்தோடு சுற்றி திரிதல், எது எடுத்தாலும் தடைகள், தாமதங்கள், வேலை இழத்தல், பணப்பற்றாக்குறை, அப்பப்பா, அதனால தான் சொல்றது தசை நடத்தும் கிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவு செய்து அனுசரியுங்கள் அனுசரியுங்கள் சொல்றது. இந்த காணொலிக்கு டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலி கொடுத்துருக்கேன். அதுக்கு கீழேயே எந்த கிரகம் தசை நடத்தினால் அந்த கிரகத்தின் அதிதேவதை யார், அதை எவ்வாறு வணங்குதல் வேண்டும், இதையும் கொடுத்துருக்கிறேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. இப்போ விஷயத்துக்கு வந்துடுவோம். பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஓரு நிமிடத்திற்கு, அந்த நேரம் உத்தராயண காலம், வசத் வசந்த காலம், கிருஷ்ணபட்ச காலம், ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பிரதம திதியின் பொழுது, சுவாதி நட்சத்திர நடப்பின் பொழுது, வஜ்ரநாம யோகத்தில் கௌளவ கரணம் இருப்பின் பொழுது, உலக நீதிமானின் சனி பகவானாகிய கும்ப லக்ன நடப்பின் பொழுது, கும்பம்ங்கிறது என்ன? காலபுருஷனுக்கு லாபஸ்தானம். அந்த நடப்பின் பொழுது சூரிய பகவான் மேஷ வீட்டுக்குள் சித்திரை ஒன்னாக பிரவேசம் செய்கிறார். அந்த நேரம், அந்த டைமு மூணு மணி இருபத்தி ஒன்று, அந்த நேரத்தில் எந்தெந்த பாவகங்கள் பன்னெண்டு கட்டத்திலையும் பன்னெண்டு பாவகத்திலையும் எந்தெந்த பாவகங்கள் பலமாக மாறுகிறது, அந்த பலமான பாவக பலன்கள் தான் உங்களுக்கு இது எப்படி எடுக்கிறோம் அப்படின்னா பரல் கணிதம் மூலம் எடுக்கப்படுகிறது. சரியா? இப்போ விஷயத்துக்கு வந்துருவோமா? இந்த தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடம் முழுவதும் இந்த கோச்சார கிரகங்கள் எந்த விதமான நற்பலன்கள் உங்களுக்கு அருளும் அப்படின்னா பாருங்க, எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கிறீர்கள் அப்படின்னு நான் நம்புறேன். அப்போ இந்த பலன்கள் தான் உங்களுக்கு வந்தடையும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல எடுத்த உடனே இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகும்போது உங்களை நீங்கள் நேசித்தல் நடக்கும். நேசிக்கிறதுனா என்னையா? உங்களை நீங்களே சரி பண்ணிக்கிறது, பார்த்துக்கிறது, உங்க மேல நீங்களே அக்கறைப்பட்டுக்கிறது, இதுதாங்க வாழ்க்கையின் தத்துவம். இதை பண்ணாலே நீங்க நல்லா இருப்பீங்க. இது எப்பயுமே உங்களை நீங்களே நேசித்தாதான் உங்களுக்கு கொடுத்த இந்த உடம்பு, கண்ணு, காது, மூக்கு, இந்த கை காலு இதெல்லாம் பார்த்து பெருமைப்படைஞ்சு உங்களை நீங்களே நேசிச்சாச்சல, ஐயோ எவ்வளோ பெரிய வாழ்க்கையை கொடுத்துருக்காரு, எவ்வளோ பேர் இதெல்லாம் இல்லாமல் ஒன்று ஒன்றும் இல்லாமல் குறைகளோட வாழ்கிறாங்க, அந்த மாதிரியெல்லாம் நினச்சி உங்களுக்கு நீங்கள் அப்போ தான் உங்களை நேசிக்கிறது வந்து அளவுக்கு அதிகமாக மாறும். அப்போ என்ன அர்த்தம்? உங்களை நீங்களே அறிந்து கொள்ளும் வாய்ப்பு. அதனால் அங்க திருத்தம், தேக திருத்தம் உங்களுக்கு உருவாகும், அங்க வனப்பு உருவாகும். ஒரு எக்ஸசைஸ் பண்றது, உங்களை நீங்க கரெக்டாக வச்சுக்கிறது, உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறது, இதெல்லாம் நடக்கும். சகல விதமான விஷயங்களிலும் நீங்கள் முக்கியத்துவம் பெறும் மா வருடமாக இந்த விசுவாவசு வருடம் வந்து திகழும். இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு.
உங்கள் புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை உயரும். தனித்த ஆளுமை பெரும் சக்தியாக உருவெடுக்கக்கூடிய வருடமாக விசுவாவசு வருடம் தனுசு ராசி லக்னத்திற்கு திகழும். கிடைக்காத அங்கீகாரம் கிடைக்கும். சகலவிதமான நோய்களுக்கும் தீர்வு கிடைக்கும். மறைமுக நோய்கள் முதற்கொண்டு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறும் அளவுக்கு இந்த வருடம் வந்து உங்களுக்கு திகழும். மிக மதிப்பு மிக்க மரியாதை மிக்க வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அருளப்படுகிறது. முகத்தில் கவர்ச்சி அதிகமாகும், வனப்பு அதிகமாகும். கண், காது, மூக்கு, வாய், பல், நாக்கு போன்றவற்றில் இருந்த ரோகங்கள் விலகும். சொன்ன சொல்லு அப்படியே பலிக்கும். தர்க்கத்துல வெல்ல முடியாது. வருமான குறை இருப்பின் அகலும், அப்ப வருமானம் அதிகரிக்கும். அந்த முயற்சியும் பலிதமாகும். குடும்பம் பலப்படும், ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப உறவினர்கள் அதிகமாவார்கள். மகன் பிறப்பது, மகள் பிறப்பது, மருமகன் வருவது, மருமகள் வருவது என இருக்கும். பேசி பேசியே சகலவிதமான வெற்றிகளையும் தன்னகத்தே நீங்கள் சாதித்துக் கொள்வீர்கள். ஓகேவா? அப்புறம் முதல்ல ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம். அது உள்நாட்டு வேலையாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும் சரி, வெளி மாநிலம் தூர ஊர்களில் வேலையாக இருந்தாலும் சரி, அரசாங்க வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் வேலையாக இருந்தாலும் சரி, ஆறாம் பாவகம் ஆகச் சிறந்த பலம் பெறுகிறது தனுசு லக்னத்திற்கு. வேலை கிடைச்சிரும். உங்கள் எதிரிகள் முழுமுற்றாக அழிந்து போவார்கள். சகலவிதமான கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, போட்டி, பொறாமை அத்தனையும் வெற்றி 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 மட்டும்தான் உங்களுக்கு வந்து சேரும். அத்தை மாமன் வர்க்கத்தாரிடம் க கருத்து வேறுபாடுகள் இருப்பின் மாறும். அவர்களால் உதவி கிடைக்கும். வட்டி தொழில் வளரும். சிறந்த வருமானத்தை கொடுக்கும். சகலவிதமான போட்டிகள், போட்டி தேர்வுகள், நேர்முக தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். போட்டி போராட்டம் என்றாலே வெற்றி உங்களது, உங்களது, உங்களது. சரிங்களா? அப்புறம் வாழ்க்கையில் இவ்வளோ நாள் புரியாத ரகசியம் ஒன்று உங்களுக்கு இந்த வருஷத்துல வந்து தெரிய வரும். இல்லைன்னா யாராவது ஏதாவது மறைச்சி வச்சே உங்களுக்கு தெரியாமையே காலத்தை ஓட்டிட்டு இருந்தாங்கன்னா அதுவும் உடஞ்சி போய் உங்களுக்கு தெரிய வந்துடும். அதே மாதிரி நிறைய விஷயத்துல இதுதான் இந்த விஷயம் அப்படின்னு புரியாமல் இருக்கு பாருங்க, அந்த ரகசியம் தெரிய வரும். அதனுடைய நுணுக்கம் நுட்பம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். மூத்தோர்கள் சொத்து லாபமாக மாறுவதில் இருந்த சிக்கல் வந்து உடைபடும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. அடகு வைத்த அசையும் அசையா சொத்துக்களை மீட்டெடுக்கும் வாய்ப்புகள் உருவாகும். அதே மாதிரி ஆயுளுக்கு பங்கம் இருப்பின் பரிகாரத்தின் மூலம் அகலும். நீங்கள் ரகசியமாக வெளியில் தெரியாத செயல்படும் செயல்கள், தொழில்கள், பரிவர்த்தனைகள் எல்லாம் வெற்றி பாதைக்கு திரும்பும். மேன்மேலும் ரகசியம் காக்கப்படும். மிகப்பெரிய கடன்களில் மாட்டி தவிக்கிறவங்க, மீட்ரு வட்டி, கந்து வட்டி, தின வட்டி, இது மாதிரி மாற்றி தவிக்க அடைபடுவதற்கு வழிகள் பிறக்கும். தந்தையின் உடல்நலம் சீராகும். தந்தையிடம் கருத்து வேறுபாடுகள் மாறும். உயர்கல்வி, மேற்கல்வி போன்றவற்றில் சாதனை படைப்பீர்கள். யார் யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு அது பலிதமாகும். வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்களின் படிப்பு, வியாபாரம் முதற்கொண்டு அனைத்தும் சிறக்கும். பக்தி மார்க்க பயணங்கள், ஆன்மீக யாத்திரைகள் சிறக்கும். தந்தையின் சொத்து, மூதாதையர்களின் சொத்து கிடைப்பதில் இருந்த சிக்கல் உடைப்பட்டு அது கிடைக்கும். சகலவிதமான பிரச்சனைகளுக்கும் மன துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் ஒரு நிரந்தரமான விடுதலை கிடைக்கும் வருடமாக இந்த விசுவாவசு வருடம் வந்து திகழும். கடன் சுமைகள் வெகுவாக குறையும். அது நிரந்தரமாக அடைபட்டு போய்விடும். திருமண தடை இருப்பின் உடைபடும். வெளிமாநிலம், தூர ஊர்கள், தூர வெளிநாடு போன்றவற்றில் அங்கேயே நிரந்தரமாக தங்கி வேலை செய்வதற்காக இருந்த சிக்கல் உடைபட்டு நன்மை உண்டாகும், சிறப்பு உண்டாகும். தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சோம்பேறித்தனம் அகலும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யக்கூடிய ஜாம்பவான்கள் மிகப்பெரிய உச்சத்தை அடைவார்கள். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்துல பிறந்த உங்களுக்கு இந்த விசுவாவசு தமிழ் வருடம் முழுவதும் இந்த கோச்சார கிரகங்கள் இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக காத்திருக்கிறது. இவ்வளவு நற்பலன்களும் தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்து விட்டாலே கிடைத்து விடுமா என்றால் நிச்சயம் கிடையாது தமிழஞ்சங்களே. நான் முன் சொன்னது போலதான் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கும் பட்சத்தில் மேற்கூறிய சகல விதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். சரிங்களா? வாங்க இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த விசுவாவசு வருஷத்துல என்னென்ன விஷயத்துல கஷ்டம் வரும் அப்படின்னு வந்து பார்த்துடலாம். தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சா இது வரவே வராது, தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கலாம் இது வரும். நண்பர்கள் எதிரிகள் ஆவாங்க, வீட்டுக்காரம்மா வீட்டுக்காரங்க வீட்டுக்காரன் வீட்டுக்காரன் அப்பன் சண்டை வரும், பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, பெரிய பிரச்சனையாக வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. யார் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு சிக்கல் எந்த ரூபத்தில் வரும்னே தெரியாது, அந்த மாதிரி வரும் வந்துடும். அதே மாதிரி இரண்டாவது குழந்தை இழுத்தடிக்கும், கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் அதிகமாகும், நண்பர்கள் எதிரிகளாக மாறுவார்கள், வெகுஜன தொடர்பில் வந்து சிக்கல் உருவாகும்.
புதிய தொழில் தொடங்குவது தள்ளி போகும். தொழில் ஏற்கனவே நீங்கள் நடத்தி கொண்டு இருக்கும் பட்சத்தில் நஷ்டத்தை நோக்கி திரும்பும். ஆன்மீகம் சாமியை வந்து பிடிக்காமையே போயிடும். உயர் பதவி மேற்பதவி அந்த பட்டய பதவி இழப்பு உண்டாகும். காரிய தடைகள் தாமதங்களை அதிகமாக சந்திக்க நேரிடும். ஒரு அப்ரிசியேஷன் அங்கீகாரமே இருக்காது இந்த வருஷம் முழுவதும். தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிச்சுட்டா இது வராது. தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கவில்லை என்றால் இதுதான் வரும், இதுதான் வரும், இதுதான் வரும். ஓகேவா? தனுசு அப்படின்னாலே தட்சிணாமூர்த்தி. அப்போ என்ன பண்ணும்? விசாலக்கிழமை ஆச்சுன்னா போயிடணும். சிவனாலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி முன்னாடி போய் மண்டி போட்டுடணும். அந்த மாதிரி மண்டி போட்டிங்கன்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை புது தெம்பு உங்களுக்குள்ளே வந்துடும். எந்த கிரகம் தசை நடத்தினாலும் கவலைப்படாத அளவுக்கு ஒரு சக்தி வந்து இங்கே வந்துடும். அப்படியே சனிக்கிழமை ஆச்சுன்னா சனி பகவானுக்கு ஒரு எள்ளெண்ணெயில் தீபம் போட்டிங்கன்னா உங்களை வீழ்த்தவே முடியாது. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.